Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன்ப்பா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது நாளைக்கு 31/8/2024, இது வந்துட்டு ரொம்ப ஒரு முக்கியமான நாள். அதாவது பிரதோஷம், சனி பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது இந்த பிரதோஷத்துக்கு ஒரு தனி சக்தி இருக்குது. 100 வருஷத்துக்கு ஒருக்கா இது வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கின்னு இருக்கா. பிரதோஷம் அப்படின்னாலே நமக்கு உடல்நிலை ஆரோக்கியத்துக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுக்குற நாள் அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஆரோக்கியம்ங்கிறது நன்னா வந்துட்டாலே வேலைக்கு போகலாம், ஐஸ்வர்யமெல்லாம் தானாக வரும். உடம்பு முடங்கி கிடந்தா தான் ஒன்றும் இல்லாமல் ஒன்றுமே முடியாது நமக்கு, இல்லையா? நமக்கு உடம்புல ஆரோக்கியம் இருந்ததுன்னா எல்லா வேலையும் பண்ணிக்கலாம். அதாவது பாற்கடலில் வந்துட்டு அவ கடையும் பொழுது அந்த அமிர்தத்துக்காக முதல்ல விஷம் தான் வந்தது, அப்புறமா தான் உங்களுக்கு அமிர்தம் கிடச்சிது இல்லையா? அப்படி விஷம் முதல்ல வந்த உடனே அவர் என்ன பண்ணுறார், நம்மளுடைய சிவபெருமான் என்ன பண்ணுறாருனாக்கா விஷத்தை அவர் குடிச்சுடுறார். அவர் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்த அமிர்தத்தை தேவர்களுக்கு அவர் கொடுக்குறார். தேவர்கள் ஒரு பெரிய வியாதியால் பாதிக்கப்பட்டிருந்த பொழுது அந்த அமிர்தத்தை குடிச்சிட்டு அவ அத்தனை பேரும் நன்னா சுகமாயி இவருக்கு பிரதோஷ வேலையில் நன்றி சொன்ன நாள் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த நாளுக்குடைய ஐதீகம். ஸோ இந்த நாளையில் நம்ம சிவபெருமானை பார்த்து நன்னா வேண்டிண்டாக்க எல்லா ஒரு காரியமுமே நிறைவேறும். பிரத்யேகமாக உடம்பு ஆரோக்கியத்திற்காக நம்ம நன்னா வேண்டிண்டா அந்த அமிர்தத்தை நம்ம குடித்த புண்ணியம் நமக்கு உண்டு. ஏன்னா சிவபெருமான் எப்போவுமே எந்த வரமாக இருந்தாலும் தந்தேன் தந்தேன்னு சொல்லி தான் அவருக்கு பழக்கம் இல்லையா? ஸோ கண்டிப்பான முறையில் நாளைக்கு ரொம்ப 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 சிறப்பான நாள். சனி பிரதோஷங்கிறதாலே விசேஷம். நாளைக்கு ரொம்ப ஒரு சிறப்பான நாளுங்கிறதுனால தயவு பண்ணி நாளைக்கு கோவிலில் போய் சிவபெருமான் தரிசனத்தை நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா விஷத்தை அவர் குடிச்சு மற்றவாளுக்கு நல்லதை கொடுத்த நாள் இல்லையா அது. ஸோ அதனால நீங்கள் வந்துட்டு அவர்கிட்ட போய் நன்னா நான் வேண்டின்றேன்னாக்க நமக்கு யம பயம்ங்கிறதே இருக்காது. அதாவது ஐயோ நமக்கு உடம்பு முடியாமல் போயிடுதே, நம்ம இருப்போமோ மாட்டோமோ, அந்த பயமும் சத்தியமான முறையில் நாளைக்குலேருந்து நீங்கள் ஒரே ஒரு நாளைக்கு நாளைக்கு போயிட்டு வந்துட்டேன்னா உடனே ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியும். கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு விதின் ஒரு மணி நேரத்திலேயே உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஒரு மாற்றம் தெரியும். நாளைக்கு நான் சொல்கிறேன். ஸோ பக்கத்தில் எந்த ஒரு சிவன் கோவில் இருந்தாலும் கார்த்தா சாயங்கால வேலை, ஏன்னா சாயங்காலம் தான் பிரதோஷ காலம்பா இல்லையா? சாயங்காலம் நீங்கள் சிவபெருமானை நன்னா பார்த்துட்டு வேண்டிட்டு வாங்க. முடிஞ்சால் ஒரு வில்வ இலை இத்தனை பக்கத்தில் கிடச்சதுன்னா 90% பக்கத்துலேயே சிவபெருமான் கோவில்லையே விற்பா. நாளைக்கு பிரத்யேகமாக விற்பா எல்லாரும். ஸோ நான் ஒரு 10 ரூபாய்க்கு பூவை வாங்கி இப்போ இது போட்டுட்டோ இந்த இது வில்வ இலையை வாங்கி நன்னா வேண்டிண்ட முடிஞ்சால் என்னமாவது நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சால் தாராளமாக பண்ணி கொடுங்க. அப்படி இல்லையா உண்டியலில் நன்னா வேண்டிட்டு தட்டுலையோ காசை உங்களால் முடிஞ்சது 11ஓ 21ஓ 51ஓ 101ஓ உங்களால் முடிஞ்சதை போட்டுட்டு நன்னா வேண்டிண்டு வந்தேன்னாக்கா அடுத்த பிரதோஷத்துக்குள்ளே கண்டிப்பான முறையில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ஏன்னா பிரதோஷம் நாள் வந்துட்டு ரொம்ப நல்ல நாள். அதனால நாளைக்கு மிஸ் பண்ணாமல் தயவு பண்ணி சனி பிரதோஷம் விடாமல் போயிட்டு வந்துருங்க. நன்னா இருக்கும்.